ஹாய், வணக்கம். நான் ஷெஃப் தாமு பேசுகிறேன்.
திரையில் பிரபலமான ஷோக்களில் ஒன்று தான் cook with Comali.
இன்னைக்கு
Cook with கோமாளியோட 6வது சீசன் எப்போ நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இப்போவே ஏற்பட்டுருச்சு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரான ஒரு ஷோவாக இருந்தது. இது யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம் தான். பட் கடந்த சீசனில் தான் நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களும் டாக்ஸிக்கான விஷயங்களும் நடந்துருச்சு. இதனால் ரசிகர்கள் பெருசாக துவண்டு போகாமல் சீசன் 6 எப்போ நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவிலே cook with Comali season 6 ஆரம்பிக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. பட் உடனே இல்லை, ஒரு 3 months ஆகும். ஏன்னா இப்போ தான் ஒரு ஜோடிங்கிற ஒரு ஷோவை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஷோ முடிஞ்சோன்னா cook with comali season 6 கொண்டு வரதுக்கான பிளானிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைம் யார் யாரெல்லாம் குக்ஸாக உள்ளே வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்கிறத இந்த லிஸ்ட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட ரன்னரான சௌந்தர்யா. ஸோ இவங்களுக்கு சமைக்க தெரியாததான், பட் இவங்களால ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஷோவை கொண்டு போக முடியும். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஸோ அவங்கள அப்ரோச் பண்ணியிருக்கதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தீபக், அவரும் பிக் பாஸ் வீட்டில் இருந்தவர் தான். அவருக்கும் ஓரளவு குக்கிங் நாலேஜ் இருக்குது. ஸோ அதனால் அவருமே இந்த cook with comali season 6க்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய முன்னணி நடிகர்கள்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். எல்லாமே ஆரம்ப கட்டத்தான ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது. போக போக தான் தெரியும் யார் யாரெல்லாம் இந்த குக் வித் கோமாளிகளை வரப்போகிறா அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் செஃப் தாமுவும் அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜன் தான் ஷோவோட ஜட்ஜஸாக இருக்க போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரக்ஷன் தான் ஆங்கராக இருக்க போகிறாரு. ஸோ மணிமேகலை இந்த டைம் ஆங்கராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, அதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு cook with comali season 6க்கு வெயிட் பண்ணுறீங்க? ஸோ அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.